இப்போ நடிகர் சங்கங்கள், இந்த மாதிரியான சங்கங்கள் இருக்குல்ல சார், உங்களோட யூனியன்ஸ் எல்லா யூனியன்ஸும் இருக்கு. உங்களுக்கு கீழே இந்த சங்கங்கள்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சார் இந்த சங்கம் செய்யுது?
சங்கம் சொல்கிறது யாராவது கேட்பாங்களா? கேட்குறாங்களா? சொல்லுங்கள், அது போதும் எனக்கு. ஜென்ரல் பாடின்னு வச்சா கூட நான் இருக்கும்போது எத்தனையோ ஜென்ரல் பாடி இப்படி தான் கூப்பிடுவேன், வரமாட்டாங்க. பத்திரிக்கைக்காரங்க கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துச்சு. எங்கள் சங்கங்கள் இவ்வளோலாம் இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு வரீங்கன்னா சுற்றி இப்போ இந்த நடிகர்கள் பிரச்சனை ஆயிடுச்சு இங்கே கேரளாவில், இல்லை அதுக்கு தான் சுற்றி வரீங்க.
அவங்க ஒரு விஷயங்கள் சொல்லி ரெண்டு பேருமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் கலைச்சிட்டானா நான் எங்கேயுமே ஓடி போல, நான் இங்கே தான் இருக்கேன், கண்டிப்பாக நாங்கள் இந்த கமிஷனை ஃபேஸ் பண்ணுறோம், யார் இந்த தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கான தண்டனை நாங்கள் வாங்கி கொடுப்போம் அப்படின்றத இவங்க ரெண்டு பேருமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன?
எனக்கு அது புரியுது, எதை வச்சு அவங்க தண்டனை கொடுக்க போகிறாங்கன்றது எனக்கு தெரியல.
அதுக்கு தான் ஆதாரம்.
திலீப் அப்படி இல்லை, Dileep and Bhavana single single handed. அது ஃபைட்டர்ஸ் வரும்போது ஃபைட்டர்ஸையும் சொல்கிறேன், நம்ம அவங்களெல்லாம் அசிங்கமே படுத்தாதீங்க. ஏன்னா don't think சும்மா அவங்க கீழே இருப்பாங்கன்னு நினச்சிக்காதீங்க. அந்த ஊர் கிராம மக்களுக்கும் எங்களுக்கும் பெரிய பெரிய தகராறுலாம் வந்திருக்கு. அதுக்கு ப்ரொடெக்ஷன் யாருன்னா இவங்க தான் எங்களுக்கு கொடுப்பாங்க.
Okay sir. Sir இப்போ இங்கே பேசும்போது நீங்கள் ரஜினி சாரை பற்றி எவ்வளோ நீங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் அவரை ரொம்ப க்ளோஸ் எல்லாம் சொன்னீங்கல்ல, அவர் இந்த அம்மா கமிட்டி இந்த மலையாள விஷயம் பற்றி கேட்கும்போது எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொன்னது.
எது?
எப்படி பாக்குறீங்க? Hema committee மலையாளம்.
எனக்கு தெரியாதுங்க அதை பற்றி. அது.
நான் கமிட்டியில் தாங்க அவர் இருப்பாங்க பொதுவாக. எனக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு இடத்துல தவறு என்னென்னா, கேரளான்னு ஒன்று இருக்குன்றதே தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டார் அவர். கேள்வி நான் பார்த்தேன், அவர் பேசும்போது பார்த்தேன்.
எதுலையாவது தொடர்ந்து அவர் பேரில் ஏதாவது ஒரு விமர்சனம் தொடர்ந்து வந்துட்டு தான் சார் இருக்கு.
ஏதாவது ஒன்று வருங்க, அவர் ஏதாவது ஒன்று செஞ்சுடுவாருங்க திடீர்னு. அவர் பக்கத்து வீட்டுக்காரங்க அவரை எவ்வளோ திட்டுறாங்க தெரியுமா?
ரஜினி சாரியா?
ஆமாம், நிறைய பேர் அங்கே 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 இருக்குங்க.
அவரே பார்க்க வர.
பக்கத்து வீட்டிலலாம் கொஞ்சம் ஒரு மாதிரியே பேசுவாங்க அவரை.
நடிகர் சங்கம் பில்டிங் எப்போ வரும்
உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து
சார்? இதுக்காக நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் இதுவாக தானே இருக்கு. எப்போ நீங்கள் கட்டுவீங்கன்னு எவ்வளோ வருஷமா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க இந்த நடிகர் சங்கம் பில்டிங்?
நீங்கள் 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 என்ன சொல்கிறீங்க? நான் சொல்லலைங்க.
சார் இப்போ முன்னாடிலாம் கலை நிகழ்ச்சிகள்னு நீங்கள் வந்து இந்த அப்ராட்ல கூட்டிகிட்டு போய் நடிகர் நடிகைகளை கூட்டிகிட்டு போய் நடத்துவீங்கல்ல, இப்போல்லாம் அந்த மாதிரியான எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நடக்கிறது இல்லைல்ல சார்?
அவங்கக்கிட்ட வாங்கிட்டு, நாசர்கிட்ட வாங்கிட்டு அவரை கேட்டிங்கன்னா கரெக்டாக வரும் பதில்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்ம எல்லாரோடைய ஃபேவரட்டான ஒரு ஆக்டர் அப்படின்னு தான் சொன்னோம். எஸ், அந்த மாதிரி சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது, வேறு யாருமே இல்லை, ராதா ரவி சார் தான். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நான் நல்லா இருக்கேன்.
எங்கள் சேனல் நீங்கள் யாருக்குமே இன்டர்வியூ கொடுக்க மாட்டீங்க, ஆனால் எங்களை சேனலுக்கு நீங்கள் இன்டர்வியூ கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். கண்டிப்பாக எங்களோட மக்களும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. So special thanks sir அதுக்கு.
Thank you thank you thank you.
Sir, இப்போ வந்து இப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது இப்போ நடிகர் சங்கங்கள், இந்த மாதிரியான சங்கங்கள் இருக்குல்ல சார், உங்களோட யூனியன்ஸுன்னு எல்லா யூனியன்ஸும் இருக்குது. நீங்கள் சங்கங்கள் உங்களுக்கு கீழே அந்த சங்கங்களில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் இந்த சங்கம் செய்யுது?
அம்மா, சங்கம் என்ன செய்யுதுன்னு இப்போ கேட்டிங்கன்னா, நான் சங்கத்தை விட்டு வந்தே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20, 10, 15 ஆண்டுகள் ஆகுது. ஆனால் சங்கங்கள் இருக்கிறது பூராவே பாதுகாப்புக்கு தன்றது பொதுவாக சொல்லுவாங்க. சங்கம் சொல்கிறத I am not supporting சங்கம். என்ன சொல்கிறேன்னா, சங்கம் சொல்கிறது யாராவது கேட்பாங்களா? கேட்குறாங்களா? சொல்லுங்கள், அது போதும் எனக்கு. ஜென்ரல் பாடின்னு வச்சா கூட நான் இருக்கும்போது எத்தனையோ ஜென்ரல் பாடி இப்படி தான் கூப்பிடுவேன், வரமாட்டாங்க. நான் நடத்திடுவேன் ஜென்ரல் பாடியை. You must have அந்த ஃபியூ மெம்பர்ஸ் அஜெண்டா படி. பட் வேற நோன் ஆர்டிஸ்டில் வந்தவொன்னே எல்லோரும் போய் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லோரும் வந்தாங்க, உட்காந்தாங்க. இதே தான் நாங்களும். நான் என்ன வீட்டில் போய் நின்றுட்டு வாட்ச்மேன் வேலை செய்ய முடியாது. அந்த டிஃப்ரென்சியேஷன் தெரிஞ்சுது அப்போ. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு ஆகிடுச்சு, வந்துருச்சு. பத்திரிக்கைக்காரங்க கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. எங்கள் சங்கங்கள் இவ்வளோலாம் இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு வரீங்கன்னா சுற்றி இப்போ இந்த நடிகர்கள் பிரச்சனை ஆயிடுச்சு இங்கே கேரளாவில், இல்லை அதுக்கு தான் சுற்றி வரீங்க. ஏன்னா சங்கங்களை பற்றி பேசுனா இந்த சங்கங்கள்லாம் என்ன செய்யும்? அங்கேயும் இருக்குது, அம்மான் இருக்குது, எல்லோரும் சேர்ந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. டெய்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வருது.
இப்போது அதை பற்றி பேசும்போது இந்த மலையாளம் இதில் வந்து அம்மான்ற ஒரு இதை அவர் கலைச்சிட்டார். இருந்தாலும் அவரும் மம்மூட்டி அவர்களும் வந்து அவங்க சுப்ரீம் ஸ்டார்ஸ்ன்றது நமக்கு தெரியும். அவங்க ஒரு விஷயங்கள் சொல்லி ரெண்டு பேருமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் கலைச்சிட்டானா நான் எங்கேயுமே ஓடி போகல, நான் இங்கே தான் இருக்கேன், கண்டிப்பாக நாங்கள் இந்த கமிஷனை ஃபேஸ் பண்ணுறோம், யார் இந்த தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கான தண்டனை நாங்கள் வாங்கி கொடுப்போம் அப்படின்றத இவங்க ரெண்டு பேருமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன?
ஸோ என்னுடைய ஒப்பீனியன், நம்ம கண்ணு கெட்டாத தூரத்தில் நடந்த விஷயங்கள், இதில் எவ்வளோ உண்மை இருக்குது எவ்வளோ பொய் இருக்குது நம்ம இங்கே உட்காந்து பேப்பரை படிச்சுட்டு தெரிஞ்சுக்கிறோம், பேசுகிறோம். இவங்க சொல்கிறாங்க ஒன்று கருத்து, அவங்க சொல்கிறாங்க ஒன்று கருத்து. இது ஒவ்வொருத்தவங்க சொல்கிற கருத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு பேச முடியாது. பட் என்ன இருந்தாலும் action is a wrong action.
அதுக்கு என்னுடைய அறிவு கேட்டது வரைக்கும் நான் வந்து ஒரு, ஏன்னா 9 months to 10 months I was out of cinema.
Okay.
எனக்கு இந்த காலில் ஆப்ரேஷன் ஆகி பின்னாடி எலும்பு உடஞ்சதுலேருந்து ஒரு 8-9 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ பத்தாவது மாதம் 11 மாதம் ஆயிடுச்சு அவே ஃப்ரம் சினிமா.
ம்.
அதனால் எனக்கு இது புதுசாக தெரிஞ்சுது. பட் இருந்தாலும் கூட நான் என்ன சொல்கிறேன்னா, அது இவ்வளோ பெருசுமாக பூதாகரமாக ஆகிருக்கணுமான்றது என்னுடைய ஒரு கேள்வி. அதில் முகேஷ் அவங்களாம் அவங்க பேர்லாம் கூட வந்திருக்கு.
ம்.
முகேஷ் சார், இடவேளை பாபு அவங்க பேர்லாம் கூட போட்டிருக்கு.
சித்திக் அவர்கள், ரஞ்சித் அவர்கள்.
நம்ம சித்திக்கு எல்லாரையும் போட்டிருக்காங்க. எனக்கு அது புரியுது, எதை வச்சு அவங்க தண்டனை கொடுக்க போகிறாங்கன்றது எனக்கு தெரியல.
அதுக்கு தான் ஆதாரம்.
திலீப் அப்படி இல்லை. திலீப் அண்ட் பாவனை சிங்கிள் ஹேண்டட். அது I am not saying நான் இவங்களுக்காக பேசுறதுக்கு அவங்களுக்காக பேசுறதுக்கு இல்லை.
ம்.
எல்லாருக்கும் பாதுகாப்பு வரும், எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, ஒன்றே ஒன்று சொல்கிறீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் சொல்லுவேன், ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க சினிமாவில், ஒரு யூனியன் இருக்குது. அதேமாதிரி ப்ரொடக்ஷன் பாய்ஸ் இருக்காங்க. ஃபைட்டர்ஸ் வரும்போது ஃபைட்டர்ஸையும் சொல்கிறேன், நம்ம அவங்களெல்லாம் அசிங்கமே படுத்தாதீங்க. ஏன்னா don't think சும்மா அவங்க கீழே இருப்பாங்கன்னு நினச்சிக்காதீங்க. அப்படி ஏன்னா நாங்கள் வெளியூரில் அப்போல்லாம் வெளியூர்லலாம் கேரவன்லாம் கிடையாது. அந்த ஊர் கிராம மக்களுக்கும் எங்களுக்கும் பெரிய பெரிய தகராறுலாம் வந்திருக்கு. அதுக்கு ப்ரொடெக்ஷன் யாருன்னா இவங்க தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது அவங்க தான். கோவப்பட்டு பேசுனது நாங்கள் தான்,
ஆனா புரொடெக்ட் பண்றதே இவங்க.
ப்ரொடெக்ட் பண்ணுறது இவங்க. இவங்க வந்து நமக்கு வந்து கடவுள் மாதிரி அந்த டைமில் சேவ் பண்ணது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், சபாஷ்னு படம். அதில் எங்கள் அப்பாவுடைய பாவ மன்னிப்பு கெட்டப் பண்ணியிருப்பேன். எங்கே வச்சு பண்ணோம்னா, விஜயமா இருந்தார், விஜயகாந்த் இருந்தார். விஜயமா தான் ஹீரோ அதில். நான் எல்லோரும் அந்த தெகுமராடான்னு ஒரு ஊர், அங்கே ஷூட்டிங்க. ஆற்றை தாண்டி போகணுங்க அதுக்கு. அதை வெயில் காலத்தில் வச்சா, ராமநாராயணன் சார் டைரக்ஷன், வெயில் காலத்தில் வச்சா தான் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு அங்கே சொல்லியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் கேட்டு தானே வந்தாங்க. பவானி சாகர்லேருந்து காட்டுக்குள்ளே போகணும். காட்டுக்குள்ளே போய் அந்த ரிவரை கிராஸ் பண்ணணும். அந்த ஊர் வரும், தெங்குமரஹடா. அங்கெல்லாம் எங்களுக்கு அந்த ஒரு ஓட்டு வீடு, எனக்கு விஜயகாந்துக்கு, இன்னொருத்தருக்கு ஒரு ஓட்டு வீடு. நாங்களாம் ஆனால் வெளியே தான் படுத்திருப்போம். எதுக்குற காம்பவுண்டுக்கு வெளியே படுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க அந்த ஊர்லேயே. ஏன்னா யானைங்க நைட்டு வரும் இந்த ஆற்றுல தண்ணி குடிக்க.
நான் பார்த்துருக்கோம், யானைங்க தலைக்கு மேலே இருக்குது செவுரு, இந்த செவுத்துக்கு மேலே இருக்குது அதுங்களுடைய தலை. அதுங்க அப்படியே நடந்து போகுது, ஒரு 10-15 நடந்து போதா உள்ளே வதக்க வதக்குன்னு தான் இருக்கும். அதுக்கு என்ன செய்யுது? அதனால தான் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போது பிரச்சனை இல்லை, லைட்ஸ் எரியும். எனக்கு முடிஞ்சு போச்சு, நீங்கள் அவசரப்பட்டு வர முடியல, அது மாதிரிலாம் வர முடியாது, நாங்கள் வர மாட்டோம். ஏன்னா பயம், தனியாக வரணுமே, வீடு வரைக்கும் வரணுமே.
ம்.
அதனால் எல்லோரும் ஒன்றா இணைஞ்சு தான் ஒர்க் பண்ணுவோம் அந்த இடத்துல.
ம்.
யாருக்கும் நீ பெரியவன் நான் பெரியவன், நீ சின்னவன் நான் சின்னவன்றதே கிடையாது.
அந்த அந்த மாதிரியான ஒரு ஈகோ கிளாஷஸ்லாம் எதுவுமே இல்லாம நீங்க எல்லாரும் ஒத்துமையா வேலை செஞ்சீங்க.
எல்லோரும் ஒத்துமையாக இருந்து தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அண்டு நாங்கள் பொதுவாகவே நாங்கள் வந்து நாங்கள் நான் சொல்கிறது விஜயகாந்த், எஸ்.எஸ். சந்திரன், சந்திரசேகர், வாகை சந்திரசேகர், பாண்டியன், தியாகு, நான், இந்த 6 பேரும் ஒரு டீமாக இருந்தோம். வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு இதுனா இன்னும் எல்லோரும் இங்கே மீட் பண்ணுவோம். அவங்க வீட்டில் மீட் பண்ணுறது. அப்போ ரோஹிணியே தான் இருந்தார் சார் விஜயமா. அப்போ நாங்கள் ரோஹிணியில் போய் உட்காருவோம். இதெல்லாம் அந்த ஒரு குரூப் மட்டும் தனியாக இருக்கும் தெரியும்.
எல்லாரும் ஒத்துமையா இருப்பாங்க. ஸோ அது அந்த ஃபார்ம் இருந்தாலே போதும்ல சார், எல்லாரும் பேசுறதுக்கும் இது பண்றதுக்கும்.
டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு யூனிட்டியோடு இருந்தோம்னா அதனுடைய அமைப்பே வேறு. எந்த நேரத்துலையும் யாரும் நம்மளை ஒன்றுமே தொட முடியாது. இந்த இன்சிடென்ட் இருக்குது பாருங்கள், இது இவ்வளோ பெருசாகி பத்திரிக்கையில் வருது, அது வருது, இது வருதுன்னு அந்த கேரளா இன்சிடென்ட், அது கொஞ்சம் மன வருத்தம் ஒரு ஓரத்தில் டெஃபினட்டாக இருக்கும்.
Okay sir. Sir, இப்போ இங்கே பேசும்போது நீங்கள் ரஜினி சாரை பற்றி எவ்வளோ நீங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் அவர் ரொம்ப க்ளோஸ் எல்லாம் சொன்னீங்கல்ல. அவர் இந்த அம்மா கமிட்டி இந்த மலையாள விஷயம் பற்றி கேட்கும்போது எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொன்னது.
அது வந்து நான் கமிட்டில் தாங்க அவர் இருப்பாங்க பொதுவாக. கமல் சாரை கேட்டு ஏதாவது பதில் வாங்கினாங்களாம் தெரியாது எனக்கு தெரியாது.
ம்.
ரஜினி சாரை கேட்டு எனக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு இடத்துல தவறு என்னென்னா, சுத்தமாகவே தெரியாதுன்ற மாதிரி சொல்லிட்டார். கேரளான்னு ஒன்று இருக்கான்றதே தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டார் அவர். கேள்வி நான் பார்த்தேன், அவர் பேசும்போது பார்த்தேன். அது இல்லை இல்லை, அது என்ன இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி விட்டுருந்தா அதோட முடிஞ்சு போச்சு. பாவம். ஆனால் ரஜினி சார் தெரியாமல் ஸ்லிப் ஆஃப் the டங்கில் சொன்னாரா என்னன்னு தெரியல, எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னு சொல்லிட்டார். நான் பார்க்கலன்னு சொல்லிட்டார். கேள்விப்படலையே என்னமோன்னு அது மாதிரி எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டார்.
எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டாரு சார்.
அவர் நான் கமிட்டியில் இருந்துக்கணுன்றதுக்காக அந்த வார்த்தையை போட்டு அவருக்கு ஃப்ளூயன்சி இன் தமிழ் இருக்கான்றது எனக்கு தெரியல. இப்போ ஃப்ளூயன்சி இன் தமிழ் இருந்ததுன்னா எங்கள் தலைவர் வந்து இப்போ கலைஞர் இருக்கும் போது இது மாதிரி கேள்வி கேட்டிருந்தால் வித்தியாசமாக வந்திருக்கும் பதில்.
இல்லையா? அவருக்கு தெரியாது. இப்போ வார்த்தைகள் ஜோடனை உள்ளே போட தெரில யாருக்கு? ரஜினி சாருக்கு. அவர் மாட்டிட்டு தவிக்கிறார்.
எதுலையாவது தொடர்ந்து அவர் பேர்ல ஏதாவது ஒரு விமர்சனம் தொடர்ந்து வந்துட்டு தான் சார் இருக்கு.
ஏதாவது ஒன்று வருங்க, அவர் ஏதாவது ஒன்று செஞ்சுடுவாருங்க. திடீர்னு திடீர்னு ஏதாவது ஒன்று செய்வார், அதை ஒத்துக்கிடணும். See is a nice man by hearts of hearts. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு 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 இன்பமான மனிதன் யாருமே கிடையாது. ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க அவர் எவ்வளோ திட்டுறாங்க தெரியுமா?
ரஜினி சாரியா?
ஆமாம், அங்கே க்ரௌடு வருதுங்க, ஃபேன்ஸ் க்ரௌடு வருது அவர் வீட்டுக்கு.
ஓ, அதுக்கா? ஓகே.
அதுக்கு பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகுது, அதாவது இதாகுதுன்னு அந்த அம்மா கற்றுக்கிட்டே இருக்கான். அவர் என்னங்க செய்வார்? இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா என்னை தேடிக்கிட்டு வந்து 10 பேர் இருக்காங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்? அது மாதிரிங்க. நல்ல வேளை நம்ம தெருவில் மாட்டிக்கிச்சு, தொல்லை இல்லாத போகிற அவருக்கு தனியாக இருக்குது, டொக்கா இருக்குது. அதனால் நிறைய பேர் அங்கே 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 இருக்குங்க.
அவரை பார்க்க வர,
பக்கத்து வீட்டிலலாம் கொஞ்சம் ஒரு மாதிரியே பேசுவாங்க அவரை. அதுக்கு என்ன செய்யுதுங்க? அவர் என்ன செய்வார் அதுக்கு? அவர் பொறுப்படுத்து, அவர் போயஸ் ரோடு, போயஸ் கார்டன் காமாக இருக்க ஏரியா, இங்கே தான் வீடு வாங்கணும், வாங்கிட்டு வந்தார். அவருக்கு தெரியாது. அவருக்கு அவங்க ஆளுங்க இவ்வளோ பேர் வருவாங்கன்னு அதை தெரிஞ்சுக்கணும். இந்த கால்குலேஷனுக்காக அவர் தனியாக ஆஃபீஸ் ரூம் வச்சுக்க முடியாது. அங்கே வாங்கன்னு சொன்னோம்னா எங்கே வந்தாலும் ரஜினி சாருக்கு க்ரௌட் இருக்கும். அவர் கல்யாண மண்டபத்தில் உட்காந்துருந்தார் கொஞ்ச நாளாக. நான் போய் பார்த்துருக்கேன். செந்தாமரனை அவங்க வீட்டில் கல்யாண டைம்லலாம் நானும் ரஜினி சார்லாம் ரொம்ப நெருக்கமாக இருப்போம். ஏன்னா அவர் செந்தாமரன் சொல்கிறதெல்லாம் செய்வார் அவர். அப்போ இருக்கும்போது நான் அவரை கல்யாண மண்டபத்தில் தான் போய் பார்ப்பேன் எப்பவுமே. அங்கேயும் க்ரௌடு தாங்க வருது.
அவரை பார்க்கறதுக்கு அங்கேயும்
அவர் அங்கே இருக்காருன்னா அங்கே ஒரே க்ரௌடாக வருதாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவன் சும்மா இருந்தால் தானே வாயை வச்சுக்கிட்டு போய் சொல்லிடுறான் போல இருக்கு. அதை அவர் பாவம் அவராகட்டும். கமலா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு இட்டு இட்டு எல்லாம் வந்திருக்கணுன்றது தெரியாமல் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றியே பேசுகிறாங்க எல்லோரும். அவர் ஆக்சுவலாக you must see, அவருடைய படங்களை பார்க்கணும், படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுங்கள், படத்தை பற்றி செட்டாயர் பண்ணுங்கள், கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள், anything you can do. அவருடைய அதர் தென் ஆக்டரை தவிர வேறு எதெல்லாம் பேசுகிறீங்க, எதுவுமே பேசுகிறாங்க.
பர்சனல் சைடு பத்தி பேசுறாங்க.
அது எதுக்கு அதை பேசிக்கிட்டு? அவர் பாப்புலாரிட்டியை குறைக்கணும்னா அதெல்லாம் குறைக்கவே முடியாது, யாராலையும் குறைக்க முடியாது.
அவருக்கு இன்னும் மாஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ஐயோ இன்னும் ஜாஸ்தியாகும், கூட்டம் ஜாஸ்தியாகும். அவருக்கு இப்போ இருக்கிற கூட்டம் பெரும் கூட்டம் இருக்குது.
சரி, அப்ப அவர் வந்து அரசியலுக்கு வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வராத போனதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிருப்தி.
You are correct. அது அவருடைய இஷ்டங்க. ஏங்க நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாக்குன்னு அவங்க வரேன் வரல எது வேணாலும் சொல்லலாம். அவர் வரேன்னு சொன்னார். என்ன இப்போ அதை நம்பி நம்ம, நான் என்ன என் வீடை விற்றுவிட்டு பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க அவர்கிட்ட? கிடையாது. அவர் வரேன்னு சொன்னார், அப்புறமா பார்த்தா வரலன்னு சொல்கிறாரு. அது அவர் இஷ்டம், நம்ம என்ன செய்ய முடியும்? அதை பற்றி கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது நமக்கு வந்து வேறு வேலை இல்லைன்னு அர்த்தம்.
எப்படி இருந்தாலும் கட்சி ஆரம்பிச்சுட்டு உள்ளே வர்றவங்க தானே, உள்ளே வந்தால் எப்படி எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண போகிறோம்ல, அப்போ பார்த்துக்குவோம் அப்படின்னு நினச்சி விட்டுருந்தோம்.
ம். ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின், நடிகர் சங்கம் பில்டிங் எப்போ வரும்
எனக்கு உண்மையிலே சொல்கிறேம்மா, நான் வந்து
சார்? இதுக்காக நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் இதுவாக தானே இருக்கு. எப்போ நீங்கள் கட்டுவீங்கன்னு எவ்வளோ வருஷமா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க இந்த நடிகர் சங்கம் பில்டிங்?
நீங்கள் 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 என்ன சொல்கிறீங்க? நான் சொல்லலைங்க. நான் கட்டணும்னு நினச்சி மூவ் பண்ணதெல்லாம் உண்மைதாங்க.
ம்.
அப்போ வரைக்கும் நானும் சரத்குமாரும் இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் இல்லையே.
சார்
இது நாங்கள் இல்லாமல் இருக்கிற வருஷமே நிறைய வருஷமாயிடுச்சு, 10 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு. இப்போ நீங்கள் அதை பற்றி பில்டிங் பற்றி கேட்கும்போதெல்லாம் எனக்கு இன்னும் டவுட் தெரியாது. ஏன்னா இப்போ கூட பதில் சொல்கிறதெல்லாம் பூச்சி முருகன் தான் சொல்லுது. பூச்சி முருகன் எனக்கு நல்ல எங்கள் வீட்டில், அதாவது என்கிட்ட வளர்ந்த பிள்ளையில அவன் ஒருத்தன், அவனுக்கு எல்லா டீட்டெயில் தெரியுது. இப்போ அவன் சொல்லித்தான் சில இதெல்லாம் நான் கேட்குறேன், பார்க்குறேன் அட்லீஸ்ட். இல்லைன்னா அவரோட பேசிகிட்டு வந்து என்கிட்ட சொல்கிறாங்களே அது மாதிரி. ஒழிய எனக்கு நடிகர் சங்கத்தை பற்றி அவ்வளோவா
இப்போ முன்னாடிலாம் கலை நிகழ்ச்சிகள்னு நீங்கள் வந்து இந்த அப்ராட்ல கூட்டிகிட்டு போய் நடிகர் நடிகைகளை கூட்டிகிட்டு போய் நடத்துவீங்கல்ல, இப்போல்லாம் அந்த மாதிரியான எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நடக்கிறது இல்லைல்ல சார்?
அது நீங்கள் வேறு ஒன்றுமே இல்லை நடக்கணும். இதே டைம் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு, நாசர்கிட்ட வாங்கிட்டு அவரை கேட்டிங்கன்னா கரெக்டாக வரும் பதில். ஏன்னா ஸ்டார் நைட் நடத்துனது நாங்கள், இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தது நாங்கள்.
ம்.
2 மீட்டிங்கும் நடிகர் சங்கத்திலே போட்டேன். அதில் ஒன்று வந்து செவுத்தியை உடைச்சேன், ஏன்னா அந்த பக்கம் விஐபிஸை மட்டும் கூப்பிட்டு வரலான்னு சொல்லி. அப்போ நான் பதில் சொன்னேன் இதுக்கெல்லாம். இப்போ வந்து அவங்க தான் சொல்லணும், ஏன்னா அவங்க என்ன பிளான் வச்சுருக்காங்கன்றது எனக்கு தெரியாது.
Fine sir. Sir, இவ்வளோ நேரம் வந்து இல்லை சார், எங்களுக்கு இவ்வளோ அழகாக ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது சார் உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணதுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்றே ஒன்று, இளைஞர்கள் தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள், கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுங்க. இதை நான் எப்பவுமே சொல்கிறத சொல்லிவிட்டு, ரொம்ப ரொம்பவும் அதிகமான ஒரு நெருக்கடி கொடுக்காம ஒரு கேள்வி பதில் கேள்வியெல்லாம் சொல்லி பதிலையும் வாங்கி நல்லபடியாக நீங்கள் பண்ணீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து சகோதரர்கள் எல்லாருக்குமே நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். Thank you, thank you.
நன்றி, வணக்கம் sir.